அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு ஐந்தின் ஒரு பகுதி மற்றும் எட்டின் ஒரு பகுதி என இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் 94இன் விகிதம் 3:4 எனில் அதன் முதல் பகுதி என்ன? 94 அப்படிங்கிற நம்பரை நாம் இரண்டு எண்களாக பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்த பகுதியை 94 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். எக்ஸையும் 94 மைனஸ் எக்ஸையும் கூட்டுனா நமக்கு 94 கிடைச்சிரும். ஸோ 94 நம்ம இரண்டு எண்களாக பிரிச்சிருக்கோம். இதில் எக்ஸினுடைய ஐந்தின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி எழுதணும்? எக்ஸ் பை 5 அப்படின்னு எழுதணும். அடுத்தது 94 மைனஸ் எக்ஸினுடைய எட்டின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுதணும்? 94 மைனஸ் எக்ஸ் பை 8 அப்படின்னு எழுதணும். இது இரண்டுத்தினுடைய விகிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விகிதம்னா என்ன பண்ணணும்? வகுக்கணும். அப்படி வகுத்தா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 3:4, அதாவது 3/4. இந்த வகுத்தலை பெருக்கலாக மாற்றணும் அப்படின்னா வகுத்தலுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய 94 மைனஸ் எக்ஸ் பை 8 நம்ம தலைகீழாக எழுதணும். ஸோ இங்கே எக்ஸ் பை 5 பெருக்கல் 8 பை 94 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு இது மாறிடுது, ஈக்குவல் டு 3/4. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே எக்ஸ் இல்லாத நம்பர் இந்த 8ஐயும் இந்த 5ஐயும் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன். மீதி இருக்கக்கூடியது எக்ஸ் பை 94 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் to 3/4. இங்கே 8 மேலே இருக்குது, அதனால அது இங்கே கீழேயும், இங்கே 5 கீழே இருக்குது, அதனால அது மேலேயும் மாறி வந்துடும். இப்போது எக்ஸ் பை 94 மைனஸ் எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். இங்கே 3ஐயும் 5ஐயும் பெருக்குனா 15, 8ஐயும் 4ஐயும் பெருக்குனா 32. இப்போ இந்த 32ஐ அந்த பக்கமும் இந்த 94 மைனஸ் எக்ஸை இந்த பக்கமும் நம்ம எடுத்துட்டு வர போகிறோம். ஸோ 32x equal to 15 into 94 minus X. 32x அப்படியே இருக்கட்டும். இந்த 15ஐ உள்ளார பெருக்க போகிறேன். 15ஐ 94ஓட பெருக்குனா 1410 வருது.
15 எக்ஸோட பெருக்குனா 15x வருது. இங்கே இருக்கக்கூடிய மைனஸ் 15 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 15ஆக மாறிடும். இங்கே ஏற்கனவே 32x இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோம்னா 47x அப்படின்னு மாறிடும். ஸோ 47x equal to 1410. இங்கே இருக்கக்கூடிய 47 எக்ஸோட பெருக்கல்ல இருக்குது. ஸோ அது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போணுச்சு அப்படின்னா வகுத்தல்ல மாறிடும். 47 3 வாட்டி பெருக்குனா 141 வரும். மீதி இருக்கக்கூடிய ஜீரோவை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். ஸோ இங்கே எக்ஸினுடைய மதிப்பு 30. எக்ஸை தான் நான் இங்கே முதல் பகுதியாக எடுத்திருக்கேன். ஸோ முதல் பகுதியினுடைய மதிப்பு 30.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.